சற்று முன் ஒரு வழக்கறிஞர் சென்னையில தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது குண்டும் குழியுமான சாலைகள் மற்றும் தேங்கி நிற்கும் தண்ணீர்கள் 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் என்ன பண்ணீங்க அப்படின்னு கலாய்த்தபடியே போயிட்டு இருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காம ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு. மக்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது போரூர்ல இருந்து பூந்தமல்லி அந்த ரோடு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், திமுக ஆட்சியில 4000 கோடி ரூபா மழைநீர் வடிகாலுக்காக ஒதுக்குனாங்க. அந்த வேலைகள் 90-95% முடிவுற்று, நீங்க 2 நாள் 4 நாள் மழை பெஞ்சும் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கல. நீங்க ரோட்டை பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பள்ளமோ ஒரு குண்டு குழியோ ஒரு குண்டூசி அளவு குழி கூட இல்ல. ஜப்பான், துபாய், அமெரிக்காவுக்கு நிகராக நியூயார்க், வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய சாலைகளுக்கு நிகரான நம்ம சென்னையினுடைய சாலையை திராவிட மாடல் முதலமைச்சர் மதிப்பிற்கும் மேன்மைக்கும் உரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் நமக்கு வந்து தந்திருக்கிறாரு. அதனால திராவிட மாடல் நாயகன், மக்களின் முதல்வன், கருணாநிதி பெற்றெடுத்த தவ புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சி தொடர 2026 மறுபடியும் திமுக ஓட்டு போட்டு நல்லாட்சி மீண்டும் அமைய பாடுபடுங்க. உங்க ஓட்டை ஸ்டாலினுக்கு போடுங்க. எவனுக்கெல்லாம் இந்த ரோடு உடஞ்சு கிடக்கிறதும் இந்த குழியில கிடக்கிற மழை தண்ணியும் கண்ணுக்கு தெரியுதோ அவன் அவன் எல்லாம் RSS கைகூலி, பாஜக பி டீம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது, கூடிய விரைவில் முடிஞ்சிரும் அப்படின்னு 4வது வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த டயலாக் சொல்லி 2 வருஷத்துக்கு மேல ஆகுது மேயர் பிரியா அவர்கள். தற்போது வரை மழை பெஞ்சதுன்னா தண்ணி தேங்கி தான் நிக்குது. சாலைகள் கூட சீரமைக்கப்படாத ஒரு மோசமான மாநகராட்சியா சென்னை மாநகராட்சி இருக்கு. தொடர்ந்து இந்த திராவிட மாடல் அரசு சென்னையை வந்து 4000 கோடியில சுத்தம் பண்றேன், கூவத்துக்கு இத்தனாயிரம் கோடி ஒதுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்களே தவிர எந்த ஒரு திட்டத்தையும் அவங்க செயல்படுத்தியதாக தெரியவில்லை. தற்போது அதற்கு இந்த வீடியோவை சான்று. இன்னும் மழை காலமே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ளேயே தரமான சம்பவங்கள்லாம் சென்னை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது டிசம்பர் மாசம் வேற வரும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்குமே மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. புயல் உருவாயிட்டு இருக்கு. சென்னை வாசிகள் எல்லாம் இனியும் இந்த திராவிட மாடல் அரசை நம்பி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. வரும் தேர்தலில் தக்க பாடங்கள் புகட்ட வேண்டும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு சென்னை வாசியும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. திமுகவுக்கு மட்டும் ஓட்டு போட்டாதீங்க. அப்புறம் பேக்கேஜ் அரசியல் தான், அதாவது 4000 கோடி ஒதுக்குறேன், 5000 கோடி ஒதுக்குறேன்ட்டு இவங்க வெறும் வாய் உதாரணம் மட்டும் தான் பண்ணுவாங்க. எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த மாட்டார்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.